தோசை சைக்கோ கேள்விப்பட்டிருப்பீங்க, இட்லி சைக்கோ கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ரெசிபியை ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, இட்லி சைக்கோவும் கிளம்பிடுவாங்க. இட்லி மஞ்சூரியன் வேஸ்டான இட்லியா இருந்தா கூட இந்த மாதிரி செஞ்சிருங்க. எட்டு இட்லியை இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பவுல்ல கால் கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவர், அரை கப் தண்ணி, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் மிளகா பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற ஒவ்வொரு இட்லியும் இந்த மாதிரி சேர்த்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்த இட்லி எல்லாத்தையுமே நல்லா சூடா இருக்கிற ஆயில்ல போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுட்டு பொறுமையா திருப்பி விட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வெளியே எடுத்துட்டு தனித்தனியா இட்லியை பிரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் கட் பண்ண பூண்டு, அரை டேபிள் ஸ்பூன் கட் பண்ண இஞ்சி சேர்த்து ஒரு பச்சை மிளகாவை பொடியா நறுக்கி சேர்த்து நல்லா ஹை ஃபிளேம்லயே ஃப்ரை பண்ணி விடுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கியூப்ஸா கட் பண்ணி ஒரு கேப்சிகமையும் கியூப்ஸா கட் பண்ணி சேர்த்து அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து ஹை ஃபிளேம்ல ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிற கார்ன்ஃபிளவர் மிக்ஸையும் ஆட் பண்ணி அரை கப் அளவுக்கு தண்ணியையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஹை ஃபிளேம்லயே இட்லியையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க இட்லியையும் சேர்த்து ஹை ஃபிளேம்ல ஒரு நிமிஷம் நல்லா கலந்துட்டு ஸ்டவ் அணைச்சிட்டு அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சுட சுட சாப்பிட்டு பாருங்க. செம்ம டேஸ்டியான இட்லி மஞ்சூரியன், டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும்.